மக்களுக்கே அப்படின்னு ஏன் சொல்லணும்? அங்கே போட்டுருக்கேன். அறிவியல் மக்களுக்கேன்னு ஒரு வாசகம் ஏன் அறிவியல் மக்களுக்குன்னு சொல்லணும்?
ஏன்னா மக்களோட அறியாமையை நீக்கி மக்களுக்கு வந்து அறிவியலோட விழிப்புணர்வு.
மக்களோட அறியாமையை மாற்றி மக்களுக்கு அறிவியல் சொல்றதுக்காக அறிவியல் மக்களுக்கு. மக்கள்னா யாரு? நாம். அப்ப மக்களுக்கு அறிவியல் மக்களுக்கு எதுக்கு ஸ்பெசிபிக்கா சொல்லணும்? அறிவியல் எல்லோருக்கும் தானே. அப்ப எதுக்கு மக்களுக்குன்னு ஒரு அழுத்தம் எதுக்கு சொல்லணும்? ஓகே, நம்ம டைம் குறைவானதுனால அது ஏன் அப்படின்னா எல்லோரும் மக்கள் தான். ஏன் அறிவியல் மக்களுக்கே அப்படின்னு ஸ்பெசிபிக்கா சொல்லணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்றேன்ல, எல்லாருக்கும் எல்லோருக்கும் அந்த அறிவியலோட பலன் வந்து சேருதா? இல்ல. யாருக்கு வந்து சேரல? விளிம்பு நிலை மக்களுக்கு, பெண்களுக்கு, ஏழைகளுக்கு அறிவியல் வந்து சேருதா? அறிவியலோட எல்லா பலனும் வந்து சேருதா? இல்ல. அப்ப எல்லோருக்கும் மக்களுக்கே அதுக்கு ஒரு மீனிங், எல்லோருக்கும் இல்ல, யாருக்கு புறக்கணிக்கப்படுதோ அந்த மக்களுக்கு கூட சேர்ந்த அறிவியல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேயா? கைதட்டலாம், கைதட்டலாம் அவங்களுக்கு. நீங்க சொல்லுங்க, அறிவியல் நாட்டுக்கே ஏன் அறிவியல் நாட்டுக்கேன்னு சொல்லணும்? நீங்க சொல்லுங்க, அறிவியல் நாட்டுக்கேன்னு ஒரு கோஷம் ஏன் அந்த ஸ்லோகன் எதுக்கு சொல்லணும்? சும்மா சொல்லுங்க, சொல்லுங்க. லட்சுமி சொல்லுங்க. பேர் என்ன? அனிதா சொல்லுங்க, சொல்லுங்க. அறிவியல் நாட்டுக்கே அப்படின்னு சொல்லுவோம். அவங்க இல்லைன்னா இன்னொரு ஆள் சொல்லுங்க, அது எதுக்கு சொல்லணும்? அறிவியல் நாட்டுக்கு தானே, அப்படின்னா எதுக்கு அறிவியல் நாட்டுக்கே அப்படின்னு அழுத்தம்? ஆ, எல்லோருக்குமே ஒரு மாதிரி ஒரே ஒரே போல இருக்கணும் அப்படின்னு அறிவியல் நாட்டுக்குன்னு சொல்றோம்ல. அறிவியல் வந்து நாட்டுக்குன்னு சொல்றதுக்கு இன்னொரு விஷயம் என்ன? அறிவியல் வந்து நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பயன்படணும். நாட்டுக்கேனா அறிவியலை நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பயன்படணும். அறிவியல் நாட்டினுடைய எதுக்கு? அழிவுக்காக பயன்படக்கூடாதுல்ல. வளர்ச்சி எது? எது வளர்ச்சி? எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. எல்லோரையும் எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக அறிவியல் பயன்படணும் என்பது ஒரு கோஷமா இருக்கும். அடுத்து நீங்க சொல்லுங்க, அறிவியல் என்னது அது?
அறிவியல் சுயசார்பு.
ஆ, அறிவியல் சுயசார்புக்கு அது என்னது? ஏன் அப்படி சொல்லணும்? சுயசார்புக்கு. ஆ, வேற அறிவியல் சுயசார்புக்குன்னு அதுக்கு யாராவது சொல்லலாமா? ஏன் அப்படி அந்த ஒரு வார்த்தை? ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க. யாரா சொல்லி வந்தாங்க? ஆ
செல்ஃபா நம்ம சயின்ஸை வந்து இது பண்ணிக்கிறதுக்கு.
நம்முடைய அறியாமை போக்குறதுக்கு நாம வந்து சுயமாக அறிவியலை புரிந்து கொள்ளணும், அதுதான் சுயசார்புன்னு சொன்னாங்க. ஒரு விதமான பதில் அது. ஆனா நமக்கு இன்னும் விளக்கம் தெளிவு வேணும். கைதட்டுங்க, அதுக்கு கைதட்டுங்க. வேற யாரும் சொல்லலாம் அறிவியல் சுயசார்புக்கு? ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. மைக் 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 பயன்படுத்துறது ஒரு அறிவியல். ஆ
சுயசார்பு அப்படின்றது வந்து தன்னைத்தானே சார்ந்து இருக்கணும்.
ஆ
அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அறிவியல், அதாவது சயின்ஸ் அண்ட் சயின்டிஃபிக் டேர்ம்ஸ் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சு அதோட பேக்ரவுண்டில் இருக்கும்போது தான் நம்ம மற்றவங்கள டிபெண்ட் பண்ணாமல் நம்மளை சார்ந்து இருக்க முடியும். அதுதான் அறிவியல்.
கைதட்டுங்க கைதட்டுங்க. இல்லையா? அறிவியல் சுயசார்பு என்னன்னா, ஒரு தனி மனிதன் இல்லைன்னா ஒரு நாடு சுயமாக இயங்கணும். இன்னொரு நாடை நாடோட உதவி இல்ல, இன்னொரு இன்னொரு சமூகத்தோட உதவி இல்லாம.
பெண்களுக்கு.
அறிவியல் பெண்களுக்கு நான் ஒரு இடத்துல பேசும்போது ஒரு அம்மா எழுந்து கேட்டாங்க, என்ன அறிவியல் பெண்களுக்கு ஆண்கள் இல்லையா, ஆண்களுக்கு வேண்டாமா, ஆண்களுக்கு உண்டேன்னு சொன்னாங்க. ஆனா ஏன் அறிவியல் பெண்களுக்குன்னு தனித்துவமா சொல்லணும்?
பெண்கள் வந்துட்டு வளர்ச்சி அடைகிறது அந்த காலத்துல கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தோம்னா பெண்களோட வளர்ச்சி வந்துட்டு எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே வந்துட்டு இருக்கு. அது வேணா நான்.
சூப்பர், கை தட்டுங்க கை தட்டுங்க. வேற யார் சொல்லலாம் இதுக்கு இன்னும் ஒரு விளக்கம்?
இப்போ வந்துட்டு பெண்கள் வந்துட்டு யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காம தன்னைத்தானே வந்துட்டு அறிவியல் அறிவியல் வழியாகவும் சரி, இல்லை மற்ற வழியிலையும் சரி, தன்னைத்தானே மேம்படுத்திக்கிட்டு சுயமாக வந்துட்டு அவங்களோட வேலைகள் பார்க்கலாம். அவங்களுக்கு வேணிய வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு அறிவியல் மூலியமாக கற்றுக்கிட்டு அதை நம்ம அவங்களே பண்ணிக்கலாம்.
கை தட்டுங்க. இன்னும் இன்னும் தெளிவா யார் நல்லா தெளிவுதான், ரெண்டு பேரும் தெளிவா சொல்லுங்க. இன்னும் யார் சொல்லலாம் அறிவியல் பெண்களுக்கு? இன்னைக்கு பெண்களோட பல பெண்கள் வந்து சமூகத்துல ஒரு இரண்டாம் தரமாக தானே இப்போ பாக்குறாங்க. ஆண் பெண் அப்படின்னா யார் முக்கியத்துவமாக இருக்கும்? இப்போ ஆணுக்கு கீழே தான் பெண்கள் என்ற மனநிலையிலிருந்து பெண்களை எல்லா நிலையிலையும் அடிமைப்படுத்திய காலத்திலிருந்து இன்னைக்கும் பல இடத்துல இருக்குது. பெண்கள் தனித்துவமாக சுயமாக இயங்குறதுல அறிவியல் மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கு இல்லையா? இன்னைக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு காரணம் பெண்ணு தான் அப்படின்னு மிகப்பெரிய மாமியார் கொடுமையும் சமூகத்துல மிகப்பெரிய கொடுமைகள் நடந்த காலம் மாறி, இல்ல பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு ஆண் அல்ல காரணம், பெண் அல்ல காரணம், யாருதான் காரணம்? அதுக்கு காரணம் என்ன? எக்ஸ்ஒய் குரோமோசோம். இந்த அறிவியலை இந்த அறிவியலுடைய புரிதலுக்கு பிறகுதான் பல இடங்கள்ல பெண்கள் அந்த ஒரு நிலையிலிருந்து மாற்றம் வந்தது இல்ல. இன்னைக்கு அறிவியல் பல பிரசவ நேர காலத்துல கூட பெண்கள் இறக்குற, தாய் இறக்குற நிலையிலிருந்து மாறி இருக்குன்னா அதுக்கு யாரு காரணம்? அறிவியல், மருத்துவ அறிவியல் காரணம். அப்ப பெண்களை வந்து அப்படி பெண்களுக்காக அது அறிவியல் பயன்படணும். பெண்களை முன்னேற்றத்துக்கு அறிவியலுக்கு முக்கிய பங்கு இருக்குல்ல. இன்னைக்கு வீட்டுல மிக்சி கிரைண்டர் வாஷிங் மிஷின் இதெல்லாம் தேவையா தேவையில்லையா? இதனால நோய் வந்துடுச்சு, பிள்ளை பெண்கள் எல்லாம் சோம்பேறி ஆயிட்டாங்கன்னு பேசுறதா ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? ஏற்றுக்கொள்றீங்களா? இல்ல. பல இடத்துல பல விவாதங்கள்ல பெண்களே எழுந்து சொல்லுவாங்க, பழைய காலத்துல போல அம்மியை ஆட்டலாம், உ-, உ-, உலக்கை எடுத்து மாவை இடிக்கலாம் அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல நாங்க கேட்கிறோம், அப்படின்னா நாளையில இருந்து அதை ஆரோக்கியத்துக்கு நல்ல ஆண்களை நீங்களே செய்யுங்க அப்படின்னு இல்லையா? நீங்களே செய்யுங்கன்னு நம்ம சொல்றோம்ல. இன்னைக்கு மிக்சியும் கிரைண்டரும் வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜும் எல்லாம் வந்த பிறகு பெண்களுக்கு நேரம் கொஞ்சமாவது மிச்சம் கிடைச்சது. கொஞ்சமாவது கொஞ்சம் சீரியல் பார்க்கவாவது முடியுது இல்லையா? சீரியல் பார்க்கலாமா பார்க்க கூடாதா? சீரியல் பார்க்கலாமா பார்க்க கூடாதா? பார்க்கலாம். ஆனா சீரியல்ல வில்லியாக பெண்களை நடத்துவதும், பெண்கள் ரொம்ப வஞ்சகத்தன்மை கொண்டவர்கள் என்றும், பெண்கள் மாமியாரை மாமன மாமியாரை இல்லைன்னா மருமகளை விஷம் கொடுத்து கொல்லும் அப்படின்னும், பெண்கள் மூணு நாலு கணவரை வச்சிருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய கதைகள், அந்த கதைகள் நிஜமல்ல. அந்த கதைகள் மேல கேள்வி கேட்கணும். சீரியல் பார்க்கணும். சீரியல் பார்த்து அதுல வரக்கூடிய கதாபாத்திரம் என்னைக்குமே வேலை செய்யறதுக்காக பார்த்ததில்ல, கஷ்டத்தை பார்த்ததில்ல, உழைப்பாளியை காட்டுறதில்ல இல்லையா? எல்லாமே சொகுசு வீடு சொகுசு காராக தான் சீரியல்ல கதாபாத்திரம் வரும். இதெல்லாம் கேள்வி கேட்கணும். நிஜ வாழ்க்கையை சீரியல்ல பிரதிபலிக்கல என்பதை கேள்வி கேட்கறதுக்காவது நாம என்ன பார்க்கணும்? சீரியல் பார்க்கணும். அடுத்த சொல்லுங்க, அடுத்து என்னது?
அறிவியல் உயிர் காக்க.
அறிவியல் உயிர் காக்க. சொல்லுங்க, யார் விளக்கலாம்? அறிவியல் உயிர் காக்கன்னு சொல்லுது, யார் விளக்கலாம்? யாரா சொல்லுங்க. அவங்க தான் சொல்லனா இது யார் சொல்லலாம்? ஒரு ஒரு உதாரணம் சொல்லுங்க. அறி-, அறிவியல் உயிர் காக்க.
அறிவியல் இது வந்துட்டு இப்போ எவ்வளவோ டெக்னாலஜிஸ் வந்து முன்னேறி இருக்கு. எப்படின்னா வந்துட்டு ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்துட்டு நிறைய டெக்னாலஜி வந்துட்டு முன்னேறி உதவி உதவி இருக்குது. இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ்க்கெல்லாம் வந்து உதவி இருக்குது. இந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்துட்டு சொல்லலாம்.
சூப்பர், அவங்க சொல்லிட்டாங்கல்ல சிம்பிளா. இன்னைக்கு மருத்துவத்துறையில வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம், இன்னைக்கு பல் டெக்னாலஜி இருக்குல்ல, என்னது டென்டல், அதுல வந்து இருக்கக்கூடிய மாற்றம் என்ன மாற்றம் பாருங்க. இன்னைக்கு யாராவது பல் இப்படி வச்சுட்டு பாக்குறோமா? நம்ம தாத்தா பாட்டி தாத்தா பாட்டியில பாத்துருக்கீங்களா? பல்லு எங்க இருக்கும்? இன்னைக்கு அப்படி பல்லு யாரையும் பார்க்க முடியல. பல் டெக்னாலஜியில வந்த மிகப்பெரிய மாற்றம் பாருங்க. இன்னைக்கு நம்முடைய மருத்துவத்துறையில வந்த மிகப்பெரிய மாற்றம், உயிரை பாதுகாக்கிற விஷயம் சாதாரண விஷயம் இல்ல. நம்ம பின்னாடி போலாம், பழைய காலத்து வாழ்க்கை தான் சிறந்தன்னு சொல்லக்கூடிய யாருமே அப்படி போக விரும்ப மாட்டாங்க. நாம தவறா கொண்டு போறாங்க சிந்தனை அளவுல, ஆனா போக முடியாது. இன்னைக்கு ரத்தம் உயிர் காக்கிறது, ரத்த தானம் என்பது சாதாரண விஷயமா? ரத்த தானம் மட்டும் இல்ல, எதெல்லாம் தானம் செய்யலாம்? பல பல ஆர்கன்ஸ் தானம் செய்து உயிர் காக்க காக்க முடியுது அப்படின்னு சொன்னா அறிவியலோட மாற்றம் சாதாரண இல்ல. சோ அறிவியல் உயிர் காக்க இன்னும் பல டெக்னாலஜி வரணும், இன்னும் மாற்றம் வரணும். அமெரிக்காவிலிருந்து இந்த திருப்பூர்ல ஒரு நோயாளிக்கு ஆபரேஷன் பண்ணலாம், அந்த டெக்னாலஜி வந்திருக்கு, அது இன்னும் டெவலப் ஆக போகுது. உலகிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவர், மிகப்பெரிய மருத்துவர் என்னுடைய எனக்கு ஆபரேஷன் பண்ணி என்னுடைய உயிரை காப்பாற்ற முடியும். அந்த அளவுல டெக்னாலஜி மாறி இருக்கு. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அடுத்து நீங்க சொல்லுங்க.
அறிவியல் தொழில்நுட்பம் நன்மைக்கே.
அறிவியல் தொழில்நுட்பம் நன்மைக்கு.
நன்மைக்கே.
அறிவியல் அது யாரு அது சொல்லுங்க.
முன்னாடியெல்லாம் வந்து ஹியூமன்ஸ் தான் எல்லா இடத்துலையும் ரொம்ப எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஏஐ, ரோபோட் அந்த மாதிரி வச்சு மனிதர்களுடைய வேலையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறோம்.
சோ அது வந்து நன்மைக்காக இருக்கணும். வேற யாரும் சொல்லலாமா? அது அதிலே மீனிங் வந்தது, அதிலே அதிலே விடை வந்தது. அது வந்து அறிவியல் தொழில்நுட்பம் நன்மைக்காக இருக்கணும், நாசத்துக்காக இருக்கக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, அறிவியல் தொழில்நுட்பம் ரெண்டும் செய்யும். ரொம்ப கையாளுவது ரொம்ப விஷயம். யாருக்கு கையில் அந்த தொழில்நுட்பம் இருக்குது என்பதை பொறுத்து அது சாவா வாழ்வான்னு தீர்மானிக்கும் இல்லையா? ஒரு கத்தி இருக்குது, என் கையில கத்தி இருந்தா அது ஒரு காய்கறியை வெட்டலாம், ஒரு மாங்காயை வெட்டி சாப்பிடலாம், ஆப்பிளை செதுக்கி சாப்பிடலாம். இந்த கத்தி ஒரு மிகப்பெரிய மனநோயாளி கையில இருந்தா நாலு பேரை நாலு பேரை கழுத்தை வெட்டும்ல. அது போல இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு யுத்தம், இஸ்ரேல் பாலஸ்தீன் நீண்ட நாளா யுத்தம், ரஷ்யா உக்ரைன் யுத்தம், இப்ப ஈரான் இஸ்ரேல் மீண்டும் போர் வருது. மிகப்பெரிய அணு ஆயுதங்கள் கையில இருக்குது, மிசைல்கள் இருக்குது. இதெல்லாம் அறிவியல் தொழில்நுட்பம். அப்ப அறிவியல் தொழில்நுட்பம் இப்படிப்பட்ட மனநோயாளிகள் கையில் இருந்தால் யுத்தமாக மாறி நம்முடைய நூற்றாண்டுகளாக இருநூறு வருஷம் முன்னூறு வருஷம் பழக்கப்பட்ட கட்டிடங்களும் மனிதர்களும் சமூகமும் குழந்தைகளும் பெண்களும் எல்லாம் செத்து போகும். அறிவியல் நாசத்துக்கு இல்ல, அழிவிற்கல்ல, ஆக்கத்திற்கே என்ற மனநிலை உருவாகணும். உலகம் முழுவதும் ஒவ்வொரு மாணவனிடமும் அந்த சிந்தனை வரணும் இல்ல? அறிவியல்
அறிவியல் சமத்துவம் பற்றி.
சொல்லுங்க, அறிவியல் சமத்துவத்துக்கு யார் சொல்லலாம்? அறிவியல் சமத்துவத்துக்கு யாரா சொல்லலாமா? எதுக்கு அறிவியல் சமத்துவத்துக்கு சொல்லணும்? சமத்துவம் உண்டா இன்னைக்கு? இன்னைக்கு சமத்துவம் இருக்குதா? நோ, சமத்துவம் இல்ல. எதுலெல்லாம் சமத்துவம்? பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்குது இல்லையா? சமூக ஏற்ற
நம்ம என்விரான்மெண்ட்ல இருக்கிற அந்த பொல்யூட்லாம் பா பொல்யூட்லாம் ஆகாமல் பாதுகாக்க முடியும்.
அறிவியல் மூலம் என்ன என்வாயர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பொல்யூஷனை இல்லாம பாதுகாக்கிறது. அதுக்கு என்ன செய்யலாம்? வேற யார் சொல்லலாம்? வேற யார் பேசலாம்? சும்மா நீங்க பேசுறதுங்களா?
யார் வேணால் முயற்சி.
சரி பாருங்க, இன்னைக்கு வளர்ச்சி தேவையா தேவையில்லையா? காலேஜ் வேணுமா? கட்டிடம் வேணுமா வேண்டாமா? ஏசி வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? ஏசி வேணும், கட்டிடம் வேணும், வாகனம் வேணும், எல்லாம் வேணும். அப்ப இதெல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலா என்ன ஆகும்? பொல்யூஷனும் அதிகரிக்கும். இந்த பொல்யூஷனை தீர்வு காண வேண்டிய இடமும் எங்க தான் இருக்குது? எந்த மந்திரத்தாலையும் தீர்வு காண முடியாது. அதுலயும் சயின்ஸ் தான் பயன்படணும். அப்போ அறிவியலையும் சுற்றுச்சூ சுற்றுச்சூழலையும் இந்த பூமி பந்தையும் பாதுகாக்கிறதுக்கான அறிவியலாக மாறணும்.
அந்த அறிவியலை நோக்கி போகணும். நம்முடைய வரும் த- நா- நாம் வரும் தலைமுறையினருக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய ஜென்ம கடனல்லோ பூமி. இனிவரும் தலைமுறைக்கு நாமும் திருப்பி தர வேண்டிய ஜென்ம கடனல்லோ பூமி. நம்ம திருப்பி கொடுக்கணும். அப்படியே நமக்காக மட்டும் சுரண்டிட்டு போகக்கூடாது என்ற கருத்தோட அடுத்து
Fifty one A.
ஆ ஐம்பத்தி ஒண்ணு ஏ ஹெச், அது என்னது? யாருக்கா தெரியுமா?
Article
சொல்லுங்க சார்.
சொல்லு.
இங்க Article அது என்ன சொல்லுது?
article sir.
ஒரு செல்போன் யாரா ஒரு ஆளு நெட்ல போங்க. ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏ ஹெச் என்ன சொல்லுது சொல்லுங்க. ஆ? அப்படியா? சரி, ஆ, அவர் அவர் இப்ப எடுப்பாரு, நீங்க சொல்லுங்க.
இந்திய நாட்டுக்காக நம்ம பொருளாதார முன்னேற்றத்துக்காக அறிவியல் சார்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு இந்திரா காந்தி வந்து அதை ஆர்டிக்கல்ல சேர்த்து.
ஆர்டிகிள்ல பொருளாதார முன்னேற்றத்துக்கு அறிவியல் பூர்வமா சிந்திக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் விஷயம் வந்தது. அதை எடுங்க. நான் ஏன் இதை எடுக்க சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் வீட்டுல போய் எடுக்கிறதுக்காக தான். ஆர்டிகிள் ஐம்பத்தி ஒன்று ஏஹெச் எடுத்துட்டீங்களா? படிங்க. ஆ, இது, இது, மைக்ல இல்ல மைக்
Article fifty-one A H in the in Constitution of India to develop the scientific temper, humanism and spirit of inquiry and reform. Uh, basic, our fundamental uh, duty. It's our fundamental duty uh, in the Constitution of India.
இல்லையா? நம்முடைய அடிப்படை உரிமையாக இருக்கிறது ஐம்பத்தி ஒன்று ஏஹெச். எதையும் கேள்வி கேட்கணும், எதையும் கேள்வி கேட்கணும். மனிதநேயம், அறிவியல் மனப்பான்மை உள்ள சமூகமாக நம்முடைய சமூகம் மாறுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கணும். இந்த டெவலப் நம்முடைய வளர்ச்சிக்காக அறிவியல் பார்வையோட உள்ள வளர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி அழுத்தமா சொல்லியிருக்கு. நாம் இந்த நிகழ்ச்சி நடத்துறது இந்த ஆர்டிகிளுடைய அடிப்படையில தான். தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இயக்குறது இந்த ஆர்டிக்கிளை மையப்படுத்தி தான். இந்த ஆர்டிக்கிள் சொல்லக்கூடிய விஷயங்களை மக்களிடையே, குழந்தைகளிடையே, மாணவர்களிடையே கொண்டு போறது தான் நாம இதை சொல்லிட்டு இருக்கோம். ஓகே,
அறிவியல் ஆக்கத்திற்கே.
அறிவியல் ஆக்கத்திற்கு சொல்லிட்டோம். அறிவியல் ஆக்கத்திற்கே, அழிவிற்காக அல்ல. ஓகேயா? எல்லாரும் இங்க வாங்க. நீங்க எல்லோரும் இதுல வந்து வரிசையா நில்லுங்க. ஆ.